அத்தியாயம் இருநூற்று பத்தொன்பது. ஆபத்தான நிலை. தடை செய்யப்பட்ட மந்திரம். பாகம் ஒன்று. எந்த பக்கத்திலிருந்து எதிரிகள் வருகிறார்கள்? லாங் ஹவோசென்னின் உத்தரவுகளை கேட்டதும் நான்காவது படைவீரர் தரவரிசை பேய் வேட்டை படையினர் அனைவரும் சந்தேகத்துடன் திகைத்தனர். இருபத்தொன்றாவது பேய் வேட்டை படையின் மற்ற ஆறு உறுப்பினர்கள் ஏற்கனவே லாங் ஹவோசென்னின் கட்டளைப்படி தயாராகி இருந்தனர். Long Haochen, Wang Yuan Yuan, Sima Qian ஆகியோர் முன்பக்கத்தில் நின்றனர். லின் சின், சென் இங்கர் ஆகியோர் நடுவில் இருந்தனர். ஹான் யு பின்புறத்தில் நிலை கொண்டிருந்தார். கையேர் இருட்டில் மறைந்து விட்டாள். ஹவோசென்னின் உத்தரவுகளை பின்பற்றுங்கள் என்று லீ சின் கத்தினாள். வணிகர்களிடமிருந்து பெற்ற நீண்ட வாளை உருவினாள். அனைவருக்கும் சாதாரண இரும்பால் செய்யப்பட்ட வாள்கள் வழங்கப்பட்டிருந்தன. அந்த நொடியில் கேரவனுக்கு முன்னால் ஒரு வெள்ளை ஒளி மின்னியது. உடனடியாக காற்றில் பரவி இரவை எரித்து ஒரு பிரகாசமான காட்சியை உருவாக்கியது. இந்த வெள்ளை ஒளியின் தோற்றம் முழு கேரவனையும் அதிர்ச்சிக்கு உள்ளாக்கியது. வண்டி ஓட்டுநர்கள் உடனடியாக செயல்பட்டனர். இந்த ஓட்டுநர்கள் பயிற்சி பெற்றவர்களாக இருந்தனர், விரைவாக செயல்பட்டனர். சிறிது நேரத்தில் இருநூறுக்கும் மேற்பட்ட வண்டிகள் ஒரு பெரிய வட்டமான தடுப்பு அரணாக மாறின. ஐநூறுக்கும் மேற்பட்ட கவசம் அணிந்த காவலர்கள் அரணை சுற்றி நின்றனர். ஆச்சரியமாக அவர்களின் ஆயுதங்கள் மந்திர சக்தியை வெளிப்படுத்தின. அவை குறைந்தபட்சம் மந்திர தரத்தில் இருந்தன. லாங் ஹவோசென்னின் உத்தரவுகள் ஏற்கனவே பின்பற்றப்பட்டிருந்தன. அவனது நண்பர்கள் அனைவரும் வண்டிக்குள் மறைந்திருந்தனர். பூமி அதிர ஆரம்பித்தது. முதலில் மெல்லிய நடுக்கம், பின்னர் பெரும் வெடிப்பு ஒலிகளாக மாறியது. வானம் இன்னும் கருமையாக இருந்தது. ஆனால் நிலவின் மங்கலான ஒளியிலும் வண்டிகளின் தீப்பந்தங்களின் வெளிச்சத்திலும் ஏராளமான நிழல்கள் வேகமாக நெருங்குவது மங்கலாக தெரிந்தது. யூஏ தனது வண்டியின் மேல் அமைதியாக நின்றாள். அவளது முகத்தில் குளிர்ந்த பாவனை. இரவு வானத்தில் அவளது வெள்ளை உடை பளபளத்தது. அவள் கையை அசைத்தவுடன் ஒரு வெள்ளை ஒளி வானத்தை நோக்கி பறந்தது. இந்த முறை அது உயரமாக எழுந்து வளைந்த வெள்ளை நிலவு வடிவில் வெடித்தது. ஆனால் தொலைவில் நெருங்கி வந்த நிழல்கள் யூஏ வணிகக் குழுவின் இந்த சமிக்ஞைக்கு எந்த பதிலும் அளிக்கவில்லை. அவை தங்கள் வேகத்தை குறைக்காமல் முன்னேறின. பேய்கள், இவை பேய்கள்! வாங் யுவான் யுவான் மெல்லிய குரலில் கத்தினாள். லாங் ஹவோசன் அவளை பார்த்து, எல்லோரும் பதற வேண்டாம். மிகவும் தேவையில்லாமல் தலையிட வேண்டாம் என்று உத்தரவிட்டான். தொலைவில் இருந்த பேய் படைகள் நெருங்கி வந்தன. கேரவனின் காவலர்களின் முகத்தில் பயம் தெரிந்தது. பார்வையளவில் இந்த பேய் படைகள் குறைந்தது பத்து ஆயிரம் ஐ தாண்டியிருந்தன. முன்னால் சுமார் ஐயாயிரம் இரட்டை வாள் பேய்கள் இருந்தன. அவற்றை ஒரு டசன் அடர் பச்சை இரட்டை வாள் பேய்கள் வழிநடத்தின.
பின்னால் லூ குலத்தைச் சேர்ந்த ஏராளமான நிலத்தடி பேய்கள் இருந்தன. இவை கேரவனுக்கு மிக பெரிய அச்சுறுத்தலாக இருந்தன. இவை நிலத்தடியில் இருந்து தாக்கினால் ஏற்படும் பாதிப்பு மிக அதிகமாக இருக்கும். அதைவிட பயமுறுத்துவது, இந்த இரண்டு இனங்களைத் தவிர மற்ற பல வகை பேய்கள் பின்னால் தொடர்ந்து வந்தன. நூற்றுக்கணக்கான வான்படைகளும் இருந்தன. ஆனால் இருட்டில் அவற்றை தெளிவாக பார்க்க முடியவில்லை. இந்த பேய் படைகள் பேச்சுவார்த்தை நடத்த எந்த எண்ணமும் இல்லாமல் நேரடியாக புயல் வேகத்தில் தாக்கி வந்தன. சுற்றிலும் கடுமையான கொலைவெறி பரவியது. லாங் ஹவோசென் வெள்ளை உடையணிந்த பெண்ணை தொடர்ந்து கவனித்தான். அந்த பெண் நெருங்கி வந்த பேய் படைகளை பார்த்தபோது அவள் கைகளில் இரண்டு கொடிகள் தோன்றின. தயங்காமல் வெள்ளை மற்றும் சிவப்பு நிற கொடிகளை மின்னல் வேகத்தில் அசைத்தாள். கேரவனை பாதுகாக்க வெளியே சென்ற ஐநூறு காவலர்கள் உடனடியாக தங்கள் இடங்களுக்கு திரும்பினர். லாங் ஹவோசென் இயந்திரங்களின் தொடர் ஒலிகளை கேட்டான். வண்டி ஓட்டுநர்கள் மிகவும் அவசரமாக வேலை செய்தனர். வண்டிகளின் ஒரு பக்கத்தில் ஒரு பலகை திறக்கப்பட்டு சர்ரு ஒளிரும் ஏவுகணைகளை வீசும் பீரங்கிகள் தெரிந்தன. லாங் ஹவோசென்னின் குழுவில் உள்ளவர்கள் கூர்மையான உணர்வுகளை கொண்டிருந்ததால் அவர்களின் கண்கள் உடனடியாக சுருங்கின. இந்த அம்புகள் மந்திர சக்தியுடன் இருந்தன. அவை மந்திர அம்புகளாக இருந்தன. உண்மையில் மிகச் சாதாரண மந்திர அம்பு ஒன்று இரண்டாயிரம் தங்க நாணயங்களுக்கு மேல் செலவாகும். மேலும் அவை ஒரு முறை மட்டுமே பயன்படுத்தக்கூடியவை. இவ்வளவு வண்டிகளுடன் ஒரு முறை அம்பு வீச்சு பத்து ஆயிரம் தங்க நாணயங்களுக்கு மேல் செலவாக்கியது. இது பணத்தின் மிகப்பெரிய செலவை காட்டியது. யூஏ வண்டியின் மேல் அமைதியாக நின்றாள். அவளது அழகிய முகத்தில் புனிதமும் பேய்த்தனமும் கலந்த ஒரு தோற்றம் இருந்தது. இப்போது அவள் கண்கள் தனிமையால் நிறைந்திருந்தன. அவளது ஊதா நிற கண்கள் குளிர்ந்து மின்னின. வெள்ளை கொடியுடன் சிவப்பு கொடியை உயரத் தூக்கி நெருங்கி வந்த பேய் படைகளை அமைதியாக பார்த்தாள். மிகப்பெரிய சுதந்திர வணிகக் குழுவாக யூஏ வணிகக் குழு தங்களை பாதுகாக்கும் வழிகளை வைத்திருந்தது. அவர்களின் மிகப்பெரிய பலவீனம் ஆறாவது படியை தாண்டிய வலிமையானவர்களை வேலைக்கு அமர்த்த முடியாதது. ஆனால் அவர்கள் உபகரணங்கள் போன்ற பிற வழிகளை நம்பினர். ஷ. அவள் கையிலிருந்த சிவப்பு கொடி முன்னோக்கி சுட்டியவுடன் ஒரு ஆச்சரியமான காட்சி நிகழ்ந்தது. இயந்திர ஒலிகளுடன் ஆயிரக்கணக்கான பிரகாசமான ஒளிக்கற்றைகள் வெளியேறின. இந்த ஒளிகள் பல வண்ணங்களில் இருந்தன. ஒவ்வொரு வண்டியிலிருந்தும் பதினொரு அம்புகள் வெளியேறின, பத்து சிறியவை, ஒரு பெரியது. ஆனால் அவை வெளியேறியவுடன் லாங் ஹவோசென் அம்புகள் மட்டுமல்ல, அவற்றை வீசிய வில்களும் மந்திர சக்தியுடன் இருப்பதை உணர்ந்தான். மேலும் இந்த மந்திர அம்புகள் ஒரு முறை பயன்படுத்தும் பொருட்கள் இல்லை. அவை வெளியிட்ட மந்திர ஏற்ற இறக்கங்கள் இரண்டாவது அல்லது மூன்றாவது படியின் மந்திர தாக்குதல்களுக்கு ஒப்பானவை.
மேலும் பெரிய அம்புகள் ஒரு மீட்டருக்கு மேல் விட்டம் கொண்டவை. அவை வெளியேறும்போது சுழலும் மந்திரத்தால் சூழப்பட்டிருந்தன. மேலிருந்து இந்த காட்சியை பார்த்தால் யூஏ வணிக குழுவின் வண்டி அரண் ஒரு தேன்கூட்டை போலத் தோன்றும். பேய் படைகள் இன்னும் ஐநூறு மீட்டருக்கு அப்பால் இருந்தபோதும் ஏராளமான மந்திர அம்புகள் அவர்களை நோக்கி வீசப்பட்டன. இதன் விளைவு மிகவும் அற்புதமாக இருந்தது. பேய்ப்படையின் முன்னணி முற்றிலும் அழிக்கப்பட்டது. சாதாரணமாக இருந்தாலும் அடர் பச்சை இரட்டை வாள் பேய்களாக இருந்தாலும் இந்த தீவிரமான அம்பு மழை அவர்களை குழந்தைகளைப் போல ஆக்கியது. மந்திரம் பேய்களின் உடல்களை துளைத்து அவற்றை துண்டுகளாக்கியது. உலோகமும் மந்திரமும் இணைந்த இந்த ஆயுதம் மிகவும் கொடியதாக இருந்தது. பணத்தின் பயங்கரமான சக்தியை இது காட்டியது. ஏழாவது படியின் வலிமையானவர்கள் கூட இத்தகைய மந்திர அணிவகுப்புகளை எதிர்கொள்ளும்போது பின்வாங்க வேண்டியிருந்தது. முழு வண்டிகளும் தீவிரமான பின்னடைவால் அதிர்ந்தன. ஆனால் உடனடியாக மற்றொரு மந்திர அம்பு மழையை வீசின. இந்த போர்க்களம் மிகவும் அற்புதமாக இருந்தது. லாங் ஹவோசென்னின் குழு வண்டிக்குள் இருந்து தாக்குதலை பின்பற்றினாலும் அனைவரும் முதுகில் ஒரு குளிர்ச்சியை உணர்ந்தனர். ஒரு சுற்று அம்பு மழைக்கு பிறகு பத்து ஆயிரத்துக்கும் மேற்பட்ட பேய் படைகளில் ஒரு இரட்டை வாள் பேய் கூட உயிருடன் இருக்கவில்லை. பின்னால் வந்த லூ பேய்கள் விரைவாக பதிலளித்து நிலத்தடியில் மறைந்த இரண்டாவது தாக்குதலில் இருந்து தப்பின. ஆனால் தொலைவில் இருந்த வான்பறவை பேய்களும் பின்னால் இருந்த மற்ற இனங்கள் கடுமையான பாதிப்பை சந்தித்தன. ஆனால் அவற்றின் கொலைவெறி குறையவில்லை. அடர்ந்த இரத்த வாசனை பரவியது, அனைவரையும் உடல் நலமின்மைக்கு ஆளாக்கியது. அரணில் ஒரேயொரு நிலையான வண்டி யூஏ நின்றிருந்தது. முன்பு போலவே அவள் கைகளில் கொடிகளை அசைத்துக் கொண்டிருந்தாள். தொலைவில் இருந்த பேய்கள் தொடர்ந்து கொல்லப்பட்டபோதும் அவள் எந்த கவலையும் காட்டவில்லை. ஒரு கட்டத்தில் அவள் தன் மந்திர கண்களை பயன்படுத்தியிருந்தாள். அவை இப்போது வழக்கமான கருப்பு நிறத்திற்கு மாறியிருந்தன. ஆனால் ஆழ்ந்த இரவில் இந்த சிறிய விவரங்களை யார் கவனிப்பார்கள்? கொடி கீழே விழுந்தவுடன் வண்டிகள் அதிர்வது நின்றது. லாங் ஹவோசென் கவனமாக பார்த்தபோது மந்திர அம்புகளின் இருப்பு முடிவற்றதல்ல என்பதை உணர்ந்தான். ஒவ்வொரு சாதனமும் இரண்டு சுற்றுகள் மட்டுமே வீச முடியும். ஆனால் நூற்றுக்கணக்கான வண்டிகளில் இந்த பயங்கரமான மந்திர ஆயுதங்கள் நிரம்பியிருந்தன. இரண்டு சுற்றுகள் மட்டுமே இருந்தாலும் இந்த அம்புகளின் ஊடுருவும் சக்தி பேய் படைகளின் பெரும்பகுதியை பிணங்களாக மாற்ற போதுமானதாக இருந்தது. அந்த நேரத்தில் வண்டியின் மேல் நின்ற யூஏ தன் வலது கையை உயர்த்தி ஒரு வெள்ளை சுருளை உருட்டினாள். சுருள் நீண்டு ஒரு வெள்ளை ஒளியை வெளியிட்டு வானத்தை நோக்கி பறந்து முழு வண்டிகளையும் ஒளிரச் செய்தது. விரைவில் அது முழு அரணையும் சூழ்ந்தது. உடனடியாக அவர்கள் காலடியில் உள்ள தரை வெள்ளையாக மாறியது. விரைவாக யூஏ சிவப்பு கொடியை வண்டிக்கு முன் தரையில் செருகினாள். உடனே அருகில் இருந்த வண்டி ஓட்டுநர், உங்கள் ஆயுதங்களை தரையில் குத்துங்கள், லூ குலத்தின் நிலத்தடி பேய்களை காயப்படுத்துங்கள்.
என்று கத்தினான். லாங் ஹவோசென் நிலத்தடியில் இருந்து நெருங்கி வந்த நிலத்தடி பேய்களை உணர்ந்திருந்தான். வெள்ளை உடையணிந்த அந்த பெண் தலைமை பொறுப்பில் இருப்பவளாகத் தோன்றினாள். அவள் அமைதியாக செயல்பட்டாள். அவளது வெள்ளை சுருள் ஒளிரும் வெள்ளை ஒளியை வெளியிட்டாலும் அது ஒளி உறுப்பு இல்லை. ஆனால் அதன் பாதுகாப்பு சக்தியும் விளைவின் வீச்சும் மிகவும் ஆச்சரியமாக இருந்தன. லூ குலத்தின் நிலத்தடி பேய்கள் தரையில் இருந்து வெளியேற முயன்றன, ஆனால் வெள்ளை ஒளியின் தடையை உடைக்க முடியவில்லை. மறுபுறம் லாங் ஹவோசென்னின் குழு தரையில் குத்திய நீண்ட வாள்கள் எந்த பாதிப்பும் இல்லாமல் இருந்தன. இரண்டு பேய் வேட்டை படைகளும் இந்த நல்ல வாய்ப்பை வீணாக்கவில்லை. அவர்களின் உணர்வு சாதாரண மக்களை விட மிகவும் சிறப்பாக இருந்தது. நிலத்தடி பேய்களின் இடத்தை உணர்ந்து தொடர்ந்து அவற்றை துளைத்தனர். உள் ஆற்றலை பயன்படுத்தி அந்த இரும்பு வாள்களுக்கு சிறந்த அழிவு சக்தியை அளித்தனர். விரைவில் தாக்கிய லூ குலத்தினர் அனைவரும் அழிக்கப்பட்டனர். இந்த தாக்குதல்களுக்குப் பிறகு நெருங்கி வந்த பேய் படைகள் மூன்றில் ஒரு பகுதிக்கும் குறைவாக குறைந்தன. அவற்றின் வான்படைகளில் பாதி மட்டுமே எஞ்சியிருந்தன. அவற்றின் தாக்குதல் தற்காலிகமாக நிறுத்தப்பட்டு தயக்கத்தை காட்டின. யூஏ வணிகக் குழுவின் பதில் இவ்வளவு கடுமையாக இருக்கும் என்று அவை எதிர்பார்க்கவில்லை. பேய்களும் உயிருள்ளவை தான். தங்கள் இனத்தினர் இவ்வளவு பயங்கரமாக கொல்லப்படுவதை பார்த்து அவை தைரியமிழந்தன. ஆனால் மீதமிருந்த பேய்கள் தப்பி ஓடவில்லை. அதற்கு பதிலாக ஒரு கிலோமீட்டருக்கு அப்பால் மந்திர அணிவகுப்புகளின் வரம்புக்கு வெளியே அமைதியாக நின்றன. வண்டியின் மேல் நின்ற யூஏ புருவங்களை மூக்கிச் சுருக்கினாள். அவள் ஒரு வணிகர், படைவீரர் இல்லை. கேரவனின் சக்தி ஏற்கனவே வெளிப்படையாக காட்டப்பட்டிருந்தது. அவர்கள் பெரும்பாலான மந்திர அம்புகளை பயன்படுத்தி விட்டிருந்தனர். மீதமிருந்த பேய்கள் தாக்குதலை தொடர்ந்தால் கேரவன் நிச்சயமாக இழப்புகளை சந்திக்கும். பண இழப்பு மட்டுமல்ல, மனித உயிர்களின் இழப்பும் ஏற்படும். ஒரு சிவப்பு நிழல் அமைதியாக வண்டியின் மேல் ஏறி யூஏவுடன் இணைந்தது. ஏ அக்கா, என்ன நடக்கிறது? இந்த கயவர்கள் ஏன் போகவில்லை? யூஏவை போலவே லெங் சியாவோவும் நிறம் மாறும் கண்களை பெற்றிருந்தாள்.